Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக ஆட்டு தலைக்கறி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் ஆட்டு தலை ஒன்று வாங்கியிருக்கேங்க. அதை சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் தண்ணி தேவையான அளவு வச்சுட்டு அது கூட மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். வேக வைக்கிறதுக்கு உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம மூடி போட்டு இப்போ நம்ம மூடிடலாம். மூடிட்டு விசில் போட்டு ஆல்ரெடி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு 5 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோங்க. 5 விசிலும் வந்துடுச்சு. இப்போ ப்ரெஷர் இறங்கட்டும். ப்ரெஷரும் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நான் திறந்து காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ பிளேட்டில் எடுத்து வைக்க போகிறேங்க. எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நம்ம ஓடு தனியாக, அதே போல் சதை தனியாக நம்ம எடுத்து வைக்க போகிறோங்க. சதையை தனியாக நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வாணல் வந்து அடுப்பில் வச்சுட்டேன் பாருங்கள். வாணல் நல்லா காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, சோம்பு, ஏலக்காய் பொடிங்க. இந்த பொடி இப்போ எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ பெரிய சைஸு வெங்காயம் 2 நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நம்ம இப்போ நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரி வதங்கினா போதும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். 2 டேபிள் ஸ்பூன் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற வரைக்கும். நான் நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். இப்போ நார்மல் சைஸு தக்காளி 2ங்க ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம சதையும் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, கறி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் தக்காளி. இப்போ அதை கொட்டிக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம தலையை வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வதக்கினதில் எல்லாத்தையுமே அதில் ஊற்றிக்கலாங்க.
ஊற்றிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம கலந்து கொடுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டா பிறகு 1/2 டீஸ்பூன் காரத்தூள் போடுறேங்க. காரத்தூள் போட்டதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் பொடிங்க 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இப்போ ரெண்டுத்தையுமே நம்ம நல்லா கட்டிகள் இல்லாத கலந்து கொடுக்கணுங்க. நல்லா கலக்கணும். இந்த மாதிரி தான் கலந்ததுக்கப்புறம் நம்ம வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டோம். அதனால் இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. நல்லா கொதிக்கணும். இது கொதி வரத்துக்குள்ளே நம்ம இப்போ தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் தேங்காய் ஆஃப் மூடிங்க கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூன் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருக்குங்க. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை நம்ம குழம்புல ஊற்றிக்கலாங்க. நான் ஆட் பண்ணிட்டேன் பாருங்கள், எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்ததும் குழம்பு நல்லா திக்காகணுங்க. திக்கானதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நான் கொத்தமல்லி தூவி இறக்கிட்டேன். எவ்வளோ சூப்பராக மணமாக வாசனை அருமையாக இருக்குங்க. சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெலாம் நல்லா சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.